அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வவஸ்ஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாக்கூப். இப்ராஹீமும் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சந்ததிகளுக்கு வசியத் செய்தார்கள். இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்துள்ளான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா மூமின்களாகிய நமக்கு முன்மாதிரி என்று குர்ஆனிலே சொல்கிறார். அவரை பின்பற்றச் சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறார். அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்த வசியத், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு பொருந்தி கொண்டு விட்டார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அத்தீன் என்று அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிடுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாகும். இஸ்லாம் மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் குறிப்பாக கொடுக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. பொதுவாக இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயங்களுக்கு போதித்த மார்க்கம் இஸ்லாம் தான். இப்போ இஸ்லாம் என்பது ஒரு பொது மார்க்கமாகும். அல் குர்ஆனில் வேறு சில இடங்களிலே அல்லாஹ் சொல்லும்போது, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான் என்று சொல்கிறார். அதே போல வரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் என்று சொல்லி காட்டுகிறார். வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின், இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை ஒருவர் தேர்ந்தெடுப்பாராக இருந்தால் அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், நாளை மறுமையிலே அவர் நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பார் என்று சொல்லி காட்டுகிறார். எனவே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாமாகும். இஸ்லாம் அல்லாத மார்க்கங்களை சிலர் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதியாக இருந்தார், நஸ்ரானியாக இருந்தார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அல்லாஹ் அதற்கு மறுப்பு சொல்கிறான், மாகான இப்ராஹிம் யஹூதியன் வலா நஸ்ரானியன், இப்ராஹிம் யஹூதியாகவோ நஸ்ரானியாகவோ இருக்கவில்லை. வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமன், அவர் ஹனீஃபாகவும் முஸ்லிமாகவும் இருந்தார். இந்த ஹனீஃப் இந்த சொல் நாம் அடிக்கடி அத்தஹியாத்திலெல்லாம் வச்சனத்திலெல்லாம் ஓதக்கூடிய சொல்லாகும். இந்த ஹனீஃப் என்ற சொல்லுக்குரிய அர்த்தம் ஷிர்கிலிருந்து விடுபட்டு தௌஹீதில் ஒரு மனிதன் இருப்பதை குறிக்கும். பாத்திலிருந்து விடுபட்டு சத்தியத்தில் ஒரு மனிதன் இருப்பதைத்தான் ஹனீஃப் என்கிற சொல் குறிக்கும். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷிர்க் இல்லாத பாத்தில் இல்லாத ஒரு முஸ்லிமாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துகிறார். வஸ்ஸா பிஹா அதை இப்ராஹிம் வசியச் செய்தார் என்றால் இன்னி அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன் என்று அதற்கு முன்னால் உள்ள வசனத்தில் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சர்வ உலகங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு முஸ்லிமாக நான் மாறிவிட்டேன். அதுதான் அவர் தன்னுடைய சந்ததிகளுக்கு செய்கிற வசியத்தாகும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் முஸ்லிமாக வாழ வேண்டும். இதில் பிரதானமாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத் இந்த இஸ்லாம் என்பதை நம்ம ரியலைஸ் பண்ண வேண்டும், புரிய வேண்டும். நிறைய பேர் அப்படி புரியவில்லை. ஏதோ தற்செயலாக நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பது போலதான் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒன்றினுடைய பெருமதி புரிந்தால்தான் அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியும். இப்போ இஸ்லாம் அல்லாஹ் தந்திருக்கிற மிக பெருமதியான ஒரு நிஅமத்தாகும். அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை உங்களுக்கு நான் பூரணப்படுத்தி விட்டேன். இங்கே நிஅமதி என்று அல்லாஹ் சொல்வது மார்க்கத்தை. அல்லாஹ் தந்த பெரிய ஒரு நிஅமத் இந்த இஸ்லாம் நமக்கு. உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களை, இந்த உலகத்தில் நம்ம வாழுகிறோம், பிறக்கிறோம், வளர்ந்து வருகிறோம், ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி என்று படிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நிறைய பணம் தேடுகிறோம், பதவிகள் கிடைக்கின்றன, சொத்துக்களை சேர்க்கிறோம், வயதும் போய்கொண்டிருக்கிறது. நிறைய சொத்து கிடைத்து விட்டது, நிறைய படிப்பு வந்து விட்டது, நிறைய செல்வாக்கு இருக்கிறது, நிறைய அதிகாரம் இருக்கிறது. அடுத்தது என்ன? நிறைய பேர் இன்றைக்கு சூசைட் பண்ணுகிறார். பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் சூசைட் பண்ணுகிறார்கள், தற்கொலை. ஏனென்றால் அவர்களுக்கு லைஃப் என்றால், வாழ்க்கை என்றால் என்ன என்று புரியவே இல்லை. போதை எவ்வளவு காலத்துக்கு போதையில் இருக்கிறது, விபச்சாரம் எவ்வளவு காலத்துக்கு விபச்சாரத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தில் உண்மையிலேயே எதுவும் நிரந்தரமான ஒன்று இல்லை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. போய்கொண்டே இருக்கும், மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். அந்த காலச்சக்கரத்தை நாம் மாறி மாறி சுழலச் செய்வோம். மாறி மாறித்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிலையையும் எடுத்து பாருங்கள், நம்முடைய நிலைகளை. சில நேரம் நல்ல வசதியோடு இருப்போம், திடீரென கையில் ஒன்றும் இல்லாமல் போவோம். சில நேரம் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருப்போம், நாமெல்லாம் ஒரு வசதி உள்ளவர்களாக மாறுவோமா என்று நினைக்கிற போது வசதியை தருகிறார் அல்லாஹ் தஆலா. சில நேரங்களில் சில பொறுப்புகள் நம்ம எதிர்பார்க்காமலேயே வந்துவிடும், திடீரென அந்த பொறுப்பு போய்விடுகிறது. குழந்தை கிடைக்காது என்று டாக்டர் சொல்லிக் கொண்டிருப்பார், ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் திடீரென குழந்தை கிடைக்கிறது. வளர்ந்து கொண்டு வருகிற போது குழந்தை மௌத்தாகி விடுகிறது. சில நேரங்களில் ஐம்பது அறுபது வயதுக்கு பிறகு சான்ஸே இல்லை குழந்தைக்கு என்று சொல்லிட்டு இப்போ குழந்தை கிடைக்கும். உலகம் மாறி மாறித்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த மாறி மாறி சுழலக்கூடிய உலகத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் ஒரே ஒருவர் தான் வாழ்ந்தார், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் உள்ளவர்களுடைய வயதெல்லையை பற்றி அல்லாஹு தஆலா எதுவும் சொல்லவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருக்குரிய வயதை அல்லாஹ் லிமிட் பண்ணிவிட்டார். அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வஸ்ஸபீன், என்னுடைய உம்மத்தின் வயது அறுபதற்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது, மேக்சிமம் இவ்வளவுதான். அதிலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதாகும் போது பலவீனம் அடைகிறோம், நோய் வருகிறது. நாற்பதாகும் போது நமக்கு நோய் கூடுகிறது. ஐம்பது அறுபதாகும் போது ஒன்றும் முடியலை நம்மளால், நிறைய இருக்கி சாப்பிட முடியலை, அழகான பெட்ரூம் இருக்கு தூக்கம் இல்லை, ரைட், எல்லாம் இருக்கு மன நிம்மதி இல்லை. என்ன பிரச்சனை என்றால் நமக்கென்று இந்த உலகத்தில் இருக்கிற வழிகாட்டல்களை நம்ம கண்டுகொள்ளவில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த இந்த அறுபத்தி ஐந்து எழுபது வருடங்கள் நம்ம வாழ்வதற்கான அழகான வழிகாட்டல் இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எல்லாம் அதாவது இந்த நம்முடைய நிலைமை என்னென்றால் குருடன் யானை பார்த்த கதை என்று சொல்வார்கள். ஒருவன் காலை பிடித்து பார்த்துவிட்டு உல அந்த யானை உரலை போன்றது என்று சொன்னார். இன்னும் ஒருவன் காதை தொட்டு பார்த்துவிட்டு யானை வந்து சுளகு போன்றது, சுளகுன்னு சொல்ல அரிசி உடைக்கிறதுக்கு சுளகு போன்றது என்று சொன்னார். இப்படி யானையின் ஒவ்வொரு பார்ட்ஸையும் தொட்டு தொட்டு பார்த்துவிட்டு இதுதான் யானை, இதுதான் யானையுடைய வடிவம் என்று சொல்வது போல நாமும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், இஸ்லாம் என்று சொன்னால் சிலர் நினைக்கிறார்கள் அஞ்சு வக்து தொழுவது ஹலாஸ், அஞ்சு வக்து மாஷா அல்லாஹ் ஜமாத்தோடு தொழுவார், வேற ஒரு இஸ்லாம் அவரிடம் இருக்காது. இன்னும் சிலர் நீங்கள் பார்த்தால் இந்த தொழுகை அஞ்சு வக்தில் தொழுகை என்பது கொஞ்சம் தொழுதுட்டோம்னா ஓகே. அதிலேயும் சிலருடைய மென்டாலிட்டி என்னென்னா வெள்ளிக்கிழமை தொழுதா போதும், பெருநாள் தொழுதா போதும், அல்லது நிக்காக பள்ளியில் வச்சுட்டா போதும், அல்லது நிக்காக நடக்கும்போது ஒரு ஒரு மௌலவியை கூட்டிட்டு போய் அந்த ஃபங்க்ஷனை நடத்தினா போதும், அல்லது ஜனாசா என்று வந்தால் அதில் ஒரு மௌலவியை முன்னிலைப்படுத்தி தொழுகை நடத்தி அழைக்கினா சரி. இப்படி ஒவ்வொருவரும் இஸ்லாமை அவர் அவருடைய விருப்பத்திற்கும் அவருடைய டேஸ்டுக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்களே தவிர இஸ்லாமை ஒரு லைஃப் ஸ்டைலாக பார்ப்பவர்கள் மிக குறைவு. லைஃப் ஸ்டைல் என்றால் வாழ்க்கை முறை முழுக்க இஸ்லாம் தான். ட்ரெஸ்ஸிங் இஸ்லாம், சாப்பிடுவது இஸ்லாம், ஹேர் கட்டிங் இஸ்லாம், வீடு கட்டுறது இஸ்லாம், பிஸ்னஸ் செய்கிறது இஸ்லாம், குடும்பம் நடத்துறது இஸ்லாம், பிள்ளை வளர்க்கிறது இஸ்லாம், வெளியே பள்ளியில் வெளியே பேசிக்கு நிற்கும் போது இஸ்லாம், ரோட்டில் நிற்கும் போது இஸ்லாம், எல்லாத்திலும் இஸ்லாம் தலையிடுகிறது. இப்போ இஸ்லாம் வழிகாட்டாத எந்த ஒரு பகுதியுமே கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, இன்றைக்கு முஸ்லீம் என்று சொன்னால் யார் என்று பார்த்தால் பொதுவாக இன்று இருநூறு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறார் உலகத்தில் சுமார். அதில் நம்ம பார்க்குற முஸ்லீம்கள் யார்? தொழுகையாளிகள். இந்த தொழுகையாளி முஸ்லீம்களுடைய நிலைமைகளை பார்த்தீங்க என்றால் நிறையவே சோதனையான நிலை தான். பிஸ்னஸில் ஏமாற்று, தொழுகையாளி பிஸ்னஸில் ஒரு முன்மாதிரி. பிஸ்னஸ் என்பது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு போராட்டம். என்ன போராட்டம்? அல்லாஹ் சோதிக்கிறான். முஸ்லீமாக வாழுகிறாயா இல்லையா என்று சோதிக்கிறான். இல்லை அல்லாஹுக்கு முடியாத எல்லாருக்கும் பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டு போகிறது.
அல்லாஹ் கதீர், காதிர், முக்ததிர், அவருடைய பேர்கள். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல். குர்ஆனில் அன்புள்ள சகோதரர்களே முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சொல்கிறான், அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவர். ஒன்று நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் குன், இவ்வளவு ஃபயகூன், ஆகு என்று சொன்னால் ஆகி. அல்லாஹ்வுக்கு என்னையும் உங்களையும் பணக்காரனாக்க இயலாதா? உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் பணத்தை கொட்ட முடியுமா முடியாது? அல்லாஹ்வுக்கு முடியும். ஆனால் அல்லாஹு தாலா சிலருக்கு கொடுக்கிறான், சிலருக்கு கொடுக்காமல் விடுகிறான், சிலருக்கு லிமிட் பண்ணி கொடுக்கிறான். என்னென்னா எல்லாமே சோதிக்கிறான். நீ இந்த இடத்தில் முஸ்லீமாக வாழுகிறாயா? ஒருவர் திருமணம் முடிக்கிறார், மஷா அல்லாஹ், அடுத்த வருடமே குழந்தை கிடைக்கிறது. இன்னும் ஒருவர் திருமணம் முடித்து பத்து வருடம் பதினைந்து வருடம் போகிறது, குழந்தை இல்லை. நீ இந்த இடத்தில் முஸ்லீமாக இருக்கிறாயா இல்லையா? அந்த சோதனை என்ற அர்த்த சோதனை என்ற வார்த்தையின் அர்த்தமே அதுதான். வல நபுலு வன்னக்கும், உங்களை நிச்சயமாக நாம் சோதிப்போம் என்றால் அதனுடைய அர்த்தம் நீங்கள் முஸ்லீமாக வாழுகிறீர்களா இல்லையா என்று சோதிக்கும். அதுக்காகத்தான் லிமிட் பண்ணியிருக்கிறார். ஏஜ் அறுபது எழுபது வருடம், ஒரு இருநூறு வருடங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் வச்சிருந்தா ஒரு நல்லவனை காண முடியாது இந்த உலகத்தில். எல்லாம் மென்டலாக இருப்பான். அந்த சோதனைகளை எதிர்கொள்ள தெரியாது. சோதிப்பது நீ முஸ்லீமாக இருக்கிற ஒரு ஒரு முஸ்லீம் என்ன செய்வார்? சோதனை வந்தால் நிலை குலைந்து விரக்தி அடைந்து ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு சைக்காலஜிஸ்ட்கிட்ட போய் இப்படி அலைவார் ஒரு முஸ்லீம். இதா அசாபத்ஹும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு சோதனை வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவரிடமிருந்து வரும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இயல்பாக வரும், அந்த கஷ்டப்பட்டு வர தேவையில்லை. அந்த ஒருவர் தான் முஸ்லீமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தான். இப்போ நிறைய நம்ம ஆர்டிஃபிஷியல் தானே, கஷ்டப்பட்டு சொல்லி பார்க்குறோம், வருவதில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏதாவது ஒன்று உனக்கு நடந்து விட்டால் வ இன் அஸாபக ஷைஉன், உனக்கு ஏதாவது முசீபத்து நடந்தால் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா லகான கதா வ கதா, நான் இப்படி பண்ணிட்டேனே, அப்படி பண்ணிருக்கலாமே, இப்படி பண்ணியிருந்தா நான் நல்ல மாட்டாம விட்டுருப்பேன், இப்படி நீ புலம்பாத. நீ என்ன சொல்லு? கத்தர் அல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல், இது அல்லாஹ் எனக்கு எழுதினது, அவன் நாடுகிறபடி நடக்கிறது, இவ்வளவுதான். இது இயல்பாக உணர்வு பூர்வமாக வந்தால் ரிலாக்ஸ், நிம்மதி. இந்த உணர்வு பூர்வமாக இயல்பாக வர வேண்டும் என்றால் அவர் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும்.